உன்னை நம்பி பதினஞ்சு பிள்ளைய கொடுத்துருக்கண்டி எனக்கு பிள்ளையா வேணாண்டி ஆனா ஒரு சாமி பதினஞ்சு நாள் தான் ஆச்சு இன்னும் முப்பது நாள் இருக்கு ஒழுங்கா மூடிட்டு இரு என்னால முடியலடி ப்ளீஸ் என்னடி பிரச்சனை உனக்கு பிள்ளையா இதெல்லாம் ஒன்னு அங்க ஓடுது ஒன்னு இங்க ஓடுது என் பேச்ச கேட்கவே மாட்டேங்குது புள்ளனா அப்படி தான்டி இருக்கும் நைட் 2 மணிக்கு கரையா கேக்குதுடி அது கூட பரவாலடி ஒன்னு நலியா இருக்கா இப்போ ஏன் வலி புரியதா என்னடி சொல்ற 15 நாளைக்கு முன்னாடி என் புள்ளைய நான் திட்டும்போது நீ என்ன சொன்னே ஏன்டி புள்ளைய திட்ற நீ எல்லாம் ஒரு தாயா இப்ப சொல்லடி புள்ளைய திட்டனாலும் வளக்குற நான் தாயா புள்ளைய பாதியிலே விட்டுட்டு போற நீ தாயா அதுக்காடி பழி வாங்குற ஆமாண்டி ஒத்துக்கறேன்டி புள்ளை வளக்குறது கஷ்டம் புரிஞ்சா சரி எங்கடி போற ஏன் ஒத்த புள்ளைய என்னால சமாளிக்க முடியல இந்த மொத்த புள்ளைய வளத்தேன் ஏன் சோலி முடிஞ்சுடும் Oh!